அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் karuthukanipu முடிவுகளோட சீரீஸை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பிரபலமான ஒரு நியூஸ் சேனல் இந்தியா டுடே சேனல்ல தாவேகாவினுடைய இன்டர்னல் survey ரிப்போர்ட் ஆனது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது அவங்களுக்கு கிடைச்சதா சொல்றாங்க, பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் அந்த survey ரிப்போர்ட்ல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, தாவேகாவுக்கு இரண்டாவது பெரிய கட்சியா அதிக வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படின்றத தெளிவுபடுத்துறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி பெரம்பூர், விருகம்பாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகள், அதாவது தேர்தலுக்கு முந்தைய karuthukanipu முடிவுகள்ல பார்ட் ஒன் வந்து நான் முன்னாடி போட்டுட்டேன். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளோட சீரீஸ்லயும் அது வந்துருச்சு. ஆனா இப்போ சிட்டியை மையப்படுத்தி சில தொகுதிகளில் karuthukanipu முடிவுகளை நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு இன்னொரு karuthukanipu முடிவுகள் வந்து வெளியிடப்படும். அதன் பிறகு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸிட் போல்ஸ் வழக்கமா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் போடுற மாதிரி போடுவேன். ஸோ அந்த மாதிரி இப்போ மூணு சட்டமன்ற தொகுதிகளோட survey ரிசல்ட்ஸ் ஆனது ரெடியா இருக்கு. ஸோ அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தாவேகாவினுடைய இன்டர்னல் survey ரிசல்ட்ஸ்ல அவங்க சொல்றது என்னன்னா, dmk பிளஸ் திமுக கூட்டணி, நல்லா புரிஞ்சுக்கணும், திமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவெக தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Admk பிளஸ் அதிமுக கூட்டணி இருபத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெறும். அதர்ஸ் மற்றவை எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்றதுதான் இதனுடைய சாராம்சம். ஸோ இது வந்து தாவேகாவினுடைய இன்டர்னல் survey ரிப்போர்ட்டா அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் நாற்பத்தி ஓராயிரம் சாம்பிள் சைஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஓராயிரம்ன்றது நல்ல நம்பர் தான், அதுலேயே கொஞ்சம் ட்ரெண்ட் நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். பட் இதுல என்னுடைய பர்சனல் கருத்து என்ன அப்படின்னா, அதிமுகவுக்கு இருபத்தி ஏழு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதிமுகவினுடைய பலம் என்பது என்னை பொறுத்தவரை பதினாறு புள்ளி மூணு சதவீதம் தான் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தெலுங்கானால லோக்சபால எப்படி ஆளுங்கட்சியான பிஆர்எஸ் எதிர்கட்சி ஆகி நாடாளுமன்றத்துல மூணாவது போய் பதினஞ்சு பர்சன்ட் எடுத்ததோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் எங்க அதிமுக வரும். ஏன்னா அந்த சினாரியோ அப்படியே சேமா இருக்கு. ஏன்னா அசம்பிளியில க்ளோஸ் ஃபைட்ல வந்து தோல்வி அடைஞ்சது. அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் ஐந்து சதவீதம். அதே மாதிரி தெலுங்கானாலையும் அப்படிதான் இருந்துச்சு, மூணு டு நான்கு சதவீதம் தான் வித்தியாசம். நாடாளுமன்றத்துல வரும்போது ஒரேடியா விழுந்துருச்சு பிஆர்எஸ், கடைசியில போயிடுச்சு, பதினஞ்சு பர்சன்ட் தான் எடுத்தது. இங்க அதிமுக பத்தொன்பது பர்சன்ட் எடுத்தது. ஏன்னா அவங்களுக்கு பெரிய கூட்டணியில நிறைய தொகுதிகள்ல அவங்க போட்டிட்டதுனால அந்த பர்சன்ட் வந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சினாரியோவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதிமுக நிச்சயமாக ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்தா இருக்கு. அதிமுக கூட்டணி இருபது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து கணிப்பு ரிசல்ட்டா இருந்தது. ஸ்டில் அதுல நான் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறேன். நிச்சயமா அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளுக்கு மேல அந்த கூட்டணி போகாது அப்படின்றதுல நான் ரொம்ப ஸ்டபனா உறுதியா இருக்கேன். அதே மாதிரி திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
It may be true. ஏன்னா நம்மளுக்கு வந்த survey ரிசல்ட்ஸ் படி திமுக கூட்டணி முப்பது சதவீதத்துக்கு மேல போச்சு, திமுக தனித்து இருபது சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி இருப்பதாக தான் தெரிய வந்தது. ஸோ இந்த survey ரிசல்ட்ஸ்ல அவங்க சொல்றது என்னன்னா, அவங்க ஒரு கருத்துல ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதாவது மைனாரிட்டி ஓட்ஸ் பெருமளவுக்கு தாவேக்காவுக்கு வராது அப்படின்ற மாதிரி. அது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நரேட்டிவ் மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா மைனாரிட்டி ஓட்ஸ்ல வந்து கிறிஸ்டியன் ஓட்ஸ் எழுபது சதவீதத்துக்கு மேல தாவேக்காவுக்கு தான் வரும் அப்படின்றதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். நாங்க பண்ண சர்வேல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் வந்து மோர் தென் எயிட்டி பர்சன்ட் டிவிகேக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அது நாங்க கண்கூடாவே பார்த்தோம். ஸோ இந்த survey ரிசல்ட்ஸை வச்சுட்டு நான் ஒரு முடிவுக்கு வரப்போதில்லை. ஜஸ்ட் இதை பத்தி நிறைய பேர் என்கிட்ட ட்விட்டர்ல கேட்டிருந்தாங்க, அதனால இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு இருக்கேன். யூஸ்வலாக நான் இந்த மாதிரியான டிவி சேனல்ஸ் வெளியிடுற karuthukanipu முடிவுகளுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன். நாங்கள் என்ன survey பண்ணுறோமோ, எங்களுக்கு என்ன டேட்டா கிடைக்குதோ அதை வச்சு தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி என்னுடைய இன்டர்பிரேஷன்லாம் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ இந்த survey முடிவு வந்து ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் நம்ம பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான். உறுதியாக இருக்கேன், தவெக நாற்பது சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை பெறும். ஏன்னா என்னோட சயின்டிஃபிக் மெத்தட்ல எது நடக்குதோ இல்லையோ வாக்கு சதவீதம் சரியா வந்துடும். தவெக நாற்பது சதவீதம் எல்லா கம்யூனிட்டி கிட்டேருந்தும் வாக்குகளை எடுக்கும். அனைத்து கம்யூனிட்டியும் தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவாங்க. சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க தலித் ஓட்டு போடுவாங்க, கிறிஸ்டியன்ஸ் தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது, எல்லா கம்யூனிட்டியும் தாவேக்காவுக்கு ஓட்டு போடுறாங்க. ஸோ அனைத்து மதத்தினர்கிட்ட இருந்தும் தாவேக்காவுக்கு வாக்குகளானது வருது. தவெக மிகப்பெரிய கட்சியா உருவெடுப்பதற்கு இந்த வாக்கு பலம் ஒரு அடிப்படையா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தது என்னன்னா, தாவேக்காவுக்கு இருபத்தைந்து சதவீத வாக்கு பலம் இருப்பதா ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருந்தாரு, ஆனா நீங்க நாற்பது சதவீதம் தட்டுறீங்களே, அது என்ன கான்செப்ட் அப்படின்ட்டு. இப்போ வந்து தாவேக்காவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க ஒரு வேளை survey எடுத்திருக்கலாம், அவங்க இன்டர்னல் survey பண்ணியிருக்கலாம், அவங்க ஏதாவது மெத்தட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம், what ever maybe. எனக்கு அதை பத்தி ஜீரோ நாலேஜ், எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. பட் என்னுடைய மெட்ரிக்ஸ், என்னுடைய survey, என்னுடைய சாம்பிள் சைஸ், என்னோட மெத்தட்ஸ் அண்ட் நாங்கள் கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ், நான் ஃபீல்டில் மக்கள் கூட பேசினது, நான் உங்ககிட்ட காட்டினதெல்லாம் ரொம்ப கம்மி தான். அதை விட நிறைய பேசியிருக்கேன் வித்தவுட் கேமரால. ஸோ அப்போ நிறைய விஷயங்களை நாங்கள் கண் கூட பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும். அந்த விதத்துல பார்க்கும்போது தவெக நாற்பது சதவீதத்துக்கு மேலதான் இருக்கு. ஆக்சுவலா அது அண்டர் எஸ்டிமேஷன். எனக்கு கிடைச்ச பர்சன்டேஜ் நான் இப்போ சொல்ல விரும்பல, அதை விட அதிகம் தான். நான் மைனஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா பூத் ஆர்கனைசேஷன் இருக்கு, மணி ஃபேக்டர் இருக்கு, திராவிட கட்சிகளினுடைய நிறைய பித்தலாட்டங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் மைண்ட்ல வச்சுதான் மைனஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதை விட தாண்டி கூட போகலாம். ஆனா டெஃபினட்டா தவெக இருபத்தஞ்சு பர்சன்ட் கிடையாது, அதுக்கு மேலதான் கம்ஃபர்டபுளா ஃபார்ட்டி பர்சன்ட் கிராஸ் பண்ணும். ஸோ ஆதவ் அர்ஜுனாவினுடைய அந்த கருத்தை நான் மதிக்கிறேன். பட் அதுக்கு சப்போர்ட் பண்ற விதமா நான் பேச மாட்டேன். ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட்லாம் வரல, அதை விட கூடுதலாக தான் வருது.
ஸோ அவரோட மெத்தட்ஸ் மேபி வேற மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை அவங்க ஒரு குறிப்பிட்ட அப்ரோச்சில் வந்து சர்வீஸ் எடுத்திருக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் எதுவும் பார்க்கல. தவெகவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து மக்கள் மத்தியில இருக்கு. அண்ட் அதிமுகவினுடைய வீழ்ச்சி தவெகவினுடைய எழுச்சியா இருக்கு. இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்த எத்தனையோ கட்சிகளுக்கு வாய்ப்பு கிடைக்காம போனதுக்கு காரணம் அந்த இருதுருவ அரசியல். ஆனா இப்ப இருதுருவ அரசியல்ல அதிமுக இல்ல, அதிமுகவும் பலமுனை போட்டியில தான் இருக்கு. அதனால தவெக கம்ஃபர்டபுளாவே கிராஸ் பண்ணி வந்துடும். இதை நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றேன் அப்படின்னா, நான் மக்கள்கிட்ட பேசும்போதும் நாங்க survey எடுக்கும் போதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாங்கள் போயிருக்கோம். எல்லா மாவட்டத்திலையும் ஒரே மாதிரியான முடிவு தான் வந்துச்சு. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான சென்டிமெண்ட் தான் இருந்தது. சில இடங்கள்ல மட்டும்தான் தவெக மூணாவது இடம் போச்சு. பட் ஓவரால் டேலியில தவெக எமர்ஜ் ஆகி ஃபர்ஸ்ட் பொசிஷன் கண்டிப்பா வந்துடும். அண்ட் வந்துச்சு எங்களுடைய சர்வேலையும். ஸோ இப்போ நம்ம இந்த விஷயத்த பார்த்தாச்சு. இப்போ சென்னையில இருக்கின்ற அந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளோட இப்போதைய survey முடிவை பார்க்கலாம். அதுல முதல் சட்டமன்ற தொகுதியா பார்க்க இருப்பது அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி. ஸோ தேர்தலுக்கு முந்தைய karuthukanipu அந்த சீரீஸ்ல வந்து இங்க D M K one twenty six, T V K one twenty one, A D M K thirty three, others nine ஓட்டுகளை எடுத்தாங்க. Percentage wise D M K forty four percentage, T V K forty one percentage, A D M K eleven percentage, others four percentage. Anna Nagar தொகுதியில இப்ப எடுத்த survey ரிசல்ட்ஸ் படி T V K two zero one, D M K one one two, A D M K sixty five, others twelve. Percentage wise T V K fifty one percent, D M K twenty nine percent, A D M K seventeen percent, others three percent. So இப்போ நம்ம கம்பேரிசன்ல பார்க்கும்போது tvk பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு, dmk பதினஞ்சு பர்சன்ட் லூஸ் பண்ணிருக்கு, ஏடிஎம்கே சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு அண்ட் அதர்ஸ் ஒரு பர்சன்ட் லூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அண்ணா நகர் தொகுதியில tvk சார்பா யார் போட்டியிட போறாங்கன்னு தெரியல. ஆனா அவங்களுக்கு வின்னபிலிட்டி இருக்கு. கடந்த முறை ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட்ல tvk ட்ரைல் பண்ணுச்சு. ஆனா இந்த முறை டிவிகேக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஐம்பது பர்சன்ட் கம்ஃபர்டபுளா கிராஸ் பண்ணி நிக்குது. ஸோ தவெகவினுடைய வேட்பாளரா யார் இங்க நின்னாலும் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதியா இருக்கு. அதிமுகவுக்கு ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆக காரணம் இங்க கோகுல இந்திரா போட்டியிடுவாங்க அப்படின்னு இப்ப சில நாட்களா செய்திகள் பரவிட்டு இருக்கு. கேண்டிடேட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது மேபி இருக்கலாம், பட் it's not sure. என்னை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே இருபது பர்சன்ட்டுக்குள்ளதான் அந்த தொகுதியில வாக்குகளை பெறும். அதை விட கீழேயும் போகலாம். வேற யாராவது நான் ஸ்டார் கேண்டிடேட் என்னாங்க அப்படின்னா அதர்ஸ்க்கு ஒரு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதர்ஸ் பெருசா நம்ம கண்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்த சட்டமன்ற தொகுதி விருகம்பாக்கம். இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில தவெக நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளையும் dmk நைன்டி ஒன் வாக்குகளையும் A D M K seventy two, others twelve வாக்குகளையும் இதுக்கு முன்னாடி எடுத்த கருத்து கணிப்புல பெற்றிருந்தாங்க. வாக்கு சதவீத அடிப்படையில T V K forty one percent, D M K thirty percent, A D M K twenty four percent, others five percent. இப்போ எடுத்த survey முடிவுல என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். T V K two forty four, D M K one seventy six, A D M K forty six, others seventeen. Percentage wise T V K fifty percentage, D M K thirty six percentage, A D M K nine percentage, others five percentage. So கம்பேரிசனா நம்ம பார்க்கும்போது tvk ஒன்பது சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, dmk ஆறு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, ஏடிஎம்கே பதினஞ்சு பர்சன்ட் லூஸ் பண்ணியிருக்கு, அதர்ஸ்க்கு வந்து அதே ஓட்ஸ் ரீட்டைன் ஆகுது. அப்பயும் அஞ்சு பர்சன்ட், இப்பயும் அஞ்சு பர்சன்ட். ஸோ டிவிகேவினுடைய இந்த ரைஸ்க்கு முக்கியமான காரணமாக நான் பார்ப்பது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாவேகாவினுடைய தலைவர் vijay அவர்கள் இந்த தொகுதியில போட்டியிட போவதா நியூஸ் நிறைய பரவிட்டு இருந்தது. ட்விட்டர் அண்ட் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த தொகுதி வந்து சேஃபான தொகுதி, அதிமுக திமுக கொஞ்சம் பலம் இல்லாத தொகுதி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இந்த ரைஸ் வந்துச்சா அப்படின்னு தெரியல. பட் மக்கள் மோரார்லெஸ் சென்னையில நீங்க எந்த தொகுதிக்கு போனாலும் vijay அவர்கள் எல்லா தொகுதியிலும் போட்டியிடணும் அப்படின்னு தான் எல்லாரும் விருப்பப்படுறாங்க. பட் என்னுடைய அசம்ஷன், என்னுடைய அனாலிசிஸ், எங்களுடைய survey ரிசல்ட்ஸ் படி அவர் மயிலாப்பூர்ல நின்னார் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியா இருக்கும், ஹிஸ்டாரிக்கல் வின்னிங்கா இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் அவர் எங்க நின்னாலும் வெற்றி பெறுவார். ஆனா மயிலாப்பூர்ல நின்று அவர் வெற்றி பெறுறது அப்படின்றது மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியா இருக்கும். உங்களுக்கே அது புரியும் நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு. ஸோ விருகம்பாக்கம்ல நிச்சயமா தவெகவுக்கு வெற்றி வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாற்பத்தோரு பர்சன்ட்ல இருந்து இப்போ ஐம்பது கிட்ட வந்திருக்கு. dmk இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. அதிமுகவுக்கு இங்க ரெலவன்ஸ் கிடையாது. நான் ஸ்டார் கேண்டிடேட் தான் இங்க அதிமுக சார்பா நிக்க போறாங்க. அப்ப கண்டிப்பா இங்க தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு இருமுனை போட்டி டைட்டா போகும்போது அதிமுக இங்க களத்திலே இருக்காது. ஸோ விருகம்பாக்கத்தினுடைய தேர்தல் முடிவுகள்ல நிச்சயமா தவெக வெற்றி பெறும் அப்படின்றதுதான் என்னுடைய அனாலிசிஸா இருக்கு. என்னுடைய கான்பிடன்ஸுக்கு முக்கியமான காரணம் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களோட வாய்ஸ் தான், அவங்களோட எழுச்சி தான். அடுத்து கடைசியா நம்ம பார்க்கின்ற தொகுதி பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி. இங்க முன்னாடியே எடுத்த கருத்து கணிப்புல T V K one sixty five, D M K one thirty six, A D M K sixty one, others thirty four. Percentage wise T V K forty two percentage, D M K thirty four percentage, A D M K fifteen percentage, others nine percentage. இப்போ எடுத்த survey ல T V K one seventy seven, D M K hundred, A D M K seventeen, others five. Percentage wise T V K fifty nine percent, D M K thirty three percent, A D M K six percent, others two percentage. T V K seventeen percent increase பண்ணிருக்கு, dmk ஒரு பர்சன்ட் லூஸ் பண்ணிருக்கு, ஏடிஎம்கே நைன் பர்சன்ட் லூஸ் பண்ணிருக்கு, அதர்ஸ் செவன் பர்சன்ட் லூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஏடிஎம்கேனுடைய டிக்ரீஸ் வந்து we can understand. ஆனால் அதர்ஸ்க்கு ஏன் ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியல. மோர் ஆர்லெஸ் நாம் தமிழருடைய வாக்குகள் பெரும்பாலும் தவெகவுக்கு இந்த முறை survey எடுக்கும்போது வந்துச்சு. ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப டிசப்பாயிண்டடா இருக்காங்க என்டிகேவோட ஆக்டிவிட்டிஸ்னால. ஸோ தவெக உறுதியாக இந்த பெரம்பூர் தொகுதியில வெற்றி பெறும். அதுக்கு அடுத்தபடியா நம்ம அதிமுக பார்த்தோம்னா அதிமுக ஒரு ஒரு survey லயும் அடுத்தடுத்து குறைஞ்சிட்டே வர்றது நம்மளால இங்க பார்க்க முடியுது. தவெக பதினேழு பர்சன்ட் இங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. டிஎம்கேக்கு ஒரு பர்சன்ட் குறையுது. அது மேபி மைனாரிட்டி ஓட்ஸ் இன்னும் கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகுறதுனால அந்த ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கலாம். More or less Chennai greater Chennai கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றது உறுதியாகுது. ஸோ பெரம்பூர் தொகுதியிலும் vijay அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்பு இருப்பதா தான் எனக்கு சில தகவல்கள்லாம் கிடைக்குது. பார்ப்போம் அது எந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னு. So more or less Anna Nagar, Virugambakkam, Perambur இந்த மூணு சட்டமன்ற தொகுதிகள்லையும் மறுபடியும் எடுத்த survey அடிப்படையில தவெக தான் லீடிங்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி மயிலாப்பூர் ரெண்டு முறை நான் செக் பண்ணிட்டேன், அங்கேயும் தவெக தான் மேசிவ் லீடிங்ல இருக்கு. ஸோ இந்த மூன்று தொகுதிகள்லையும் தவெக தான் லீடிங்ல இருக்கு. அடுத்து கொளத்தூர், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி இது மாதிரியான டிஎம்கேக்கு ஃபேவரான தொகுதிகள் இருக்கு இல்லையா, அங்க survey எடுக்கலாம்னு இருக்கேன்.
ஸோ இப்படிதான் வந்து கள நிலவரமானது இருக்கு. இது செகண்ட் survey. கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு இன்னொரு survey எடுத்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ இப்படிதான் இந்த எலெக்ஷன் சீரீஸ் ஆனது நம்ம சேனல்ல போக போகுது. அண்ட் தவெகவினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பொறுப்பாளராக இருந்த அஜிதா அக்னல் அவர்கள் அதிகப்படியான தூக்கு மாத்திரையை விழுங்கினதுனால இப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருப்பதாக தகவல்கள்லாம் வருது. ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய ஆர்கனைசர், மக்கள் மத்தியில ரொம்ப சப்போர்ட் இருந்திருக்கிறவங்க. அண்ட் அவங்களுக்கு அந்த மாவட்ட செயலாளர் பதவி வழங்கியிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஹார்ட் ஒர்க்கருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்போ பார்ட்டி வந்து எந்த முடிவோ எடுக்குது, அது அவங்க விருப்பம். அஸ் அ ஒரு போல்ஸ்டரா, ஒரு கருத்து கணிப்பாளரா, ஒரு சாதாரண இந்த நாட்டினுடைய ஒரு ஓட்டரா என்னுடைய சப்போர்ட் வந்து அஜிதா அக்னலுக்கு இருக்கு. vijay அவர்கள் தான் முக்கியம், அவர் தான் எல்லா முடிவும் எடுப்பாரு, அது எல்லாமே ஃபைன் தான். ஆனா இங்க வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கரை ரெக்கனைஸ் பண்ணிருக்கலாம். நிச்சயமா அவங்க கூட வந்தவங்க எல்லாம் பண்ணது சரி கிடையாது. dmk கட்சியை சேர்ந்தவர்கள் போலதான் அவங்க அங்க பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க அக்னல் கூட வந்தவங்க. பட்டு தாவேகாவினுடைய சென்ட்ரல் லீடர்ஷிப் நிச்சயமா அஜிதா அக்னல் அவர்களை அழைச்சு பேசுறதோ இல்ல அவர் தலைவரா இருக்கிற vijay அவர்கள் அங்க போய் அவங்கள சந்திச்சு பேசுறதோ ஒரு சரியான முடிவா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களோட உடல்நிலை சரியாகணும், அவங்க பரிபூர்ணமா குணமடைஞ்சு வரணும் அப்படின்றத நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அதுதான் என்னோட விருப்பமும் கூட. சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு லைவ் போலான்னு இருக்கேன், வர்ற சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு. ஸோ அந்த லைவ்ல நீங்க என்ன கொஷினா இருந்தாலும் survey ரிலேட்டடா என்கிட்ட கேட்கலாம், அல்லது எந்த மெத்தட் யூஸ் பண்றீங்க, உங்களுக்கு பர்சனலா நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களா வேணா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அதை பத்தின என்ன அஃபிலியேட்டட் கொஷின் இருந்தாலும் என்கிட்ட அந்த லைவ்ல கலந்துட்டு கேட்கலாம். ஸோ அன்னைக்கு லைவ் போகலாம், அந்த டைம் சரியா இருக்கா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை அந்த டைம் கன்வீனியன்ட்டா இல்லைன்னா வேற எந்த டைம்ல பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்க சொல்லலாம். இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் லைவ் வீடியோவா இருக்கும், சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பண்ண போறது. இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.